கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பகை உணர்ச்சியாகிய இருள். தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். 1 யோவான் 2:11. சிகாகோ நகரத்தில் மரங்கள் அடர்ந்த ஒரு சாலையில் ஒரு விசித்திரமான வீடு ஒன்று காணப்பட்டதாம். அந்த வீடு மற்ற வீடுகளிலிருந்து தனித்திருக்கும்படி 18 அடி உயர சுவர் ஒன்று எழுப்பப்பட்டிருந்தது. அந்த 18 அடி சுவரினால் அந்த வீட்டிற்குள் சூரிய ஒளி புக முடியாமல் இருள் மண்டி கிடந்தது. காரணம் என்ன என்று வினவிய போது அந்த வீட்டில் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் பக்கத்து வீட்டிலிருந்து ஜன்னல் வழியாக யாரோ தன்னை பார்ப்பதாக நினைத்து கொண்டாள். இந்நிலையில் கோபம் அவளுக்கு வந்தது. பக்கத்து வீட்டார் மீது பகை உணர்ச்சி கொண்டாள். அக்கம் பக்கத்தில் உள்ளோர் அன்போடு பேசினாலும் அவள் முகம் கொடுப்பதில்லை. அவளுடைய கோப உணர்வின் விளைவுதான் 18 அடி உயரமான பிரிவு சுவர். அந்த சுவர் அவள் வீட்டில் சூரிய வெளிச்சம் புகுவதை தடுத்து அவள் வீட்டையே இருளாக்கி விட்டது. ஆனால் அவள் இருதயத்திலிருந்த பகை உணர்ச்சி அவள் வாழ்வில் அன்பின் ஒளி பரவாமலே தடுத்துவிட்டது. வீட்டிற்குள் வெளிச்சம் வராதது போல அவளது இருதயத்திலும் இருள் நிறைந்து காணப்பட்டது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, பிறரை மன்னிக்காமல் பகை உணர்ச்சியோடு இருப்பவர்கள் தன்னைத்தானே அழித்து கொள்கிறவர்களாய் இருக்கிறார்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தில் வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான். அவனிடத்தில் இடறல் ஒன்றும் இல்லை. தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் தான் போகுமிடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான் என்று சொல்லுகிறது. ஆம், பகை உணர்வோடு பிறரை மன்னிக்க முடியாமல் பழி வாங்கும் உணர்ச்சியோடு இருக்கும்போது நமது வாழ்க்கை இருள் நிறைந்ததாக காணப்படுகிறது. இருளிலே வாழ்ந்து இருளிலே நடக்கிறவர்களாய் இருக்கிறோம். தான் போகும் இடம் இன்னதென்று கூட தெரியாத அளவுக்கு இருள் அவனை சூழ்ந்து கொண்டதாய் காணப்படுகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவருக்கொருவர் அன்பு கூறும்போது ஆண்டவரது வெளிச்சம் நம்மை வழிகாட்டும், நம்மை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் பகை உணர்ச்சியோடு இருக்கும்போது இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். இருளிலே தள்ளப்படுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆகவே நாம் ஒருவருக்கொருவர் மன்னித்து பகை உணர்வை, பழி வாங்குதலை விட்டுவிடுவோம். ஒளியின் பிள்ளைகளாய் வாழ்வோம். இந்த மன்னிப்பை நாம் செலுத்தும்போது நமது சினத்தினால் ஏற்படும் செயல்களை தவிர்க்க முடியும், வெறுப்பின் விலையையும் தவிர்க்க முடியும், உணர்ச்சியின் விரயத்தையும் மிச்சப்படுத்துகிறதாய் அது காணப்படுகிறது. ஆகவே நாம் பகைமையை விடுவோம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான் என்று சொன்னது போல ஆண்டவரே, எங்களது வாழ்க்கை இருளாக மாறிவிடாதபடி ஆண்டவரே, நாங்கள் மன்னிக்கும் சிந்தையை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, மன்னிக்காதவன் தன்னைத்தானே அழித்து கொள்கிறவனாய் இருக்கிறான். ஆண்டவரே, நீர் எப்பேற்பட்ட பாவியும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீர். அதே போல் எங்கள் வாழ்வில் மன்னிப்பை பெறவும் பிறரை மன்னிக்கவும் தக்கதான நல்ல குணங்களை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.